அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் சிம்ம ராசியில் பிறந்த ஆண் பெண் நபர்கள் எந்த ராசியில் பிறந்தவங்கள திருமணம் பண்ணால் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்ம ராசி நீங்கள் வந்து ஒரு வரன் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை திருமணம் ஆல்ரெடி ஆயிடுச்சு, ஒரு காதல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிம்மத்தில் பிறந்த நீங்கள் எந்த ராசியை திருமணம் பண்ணால் நல்லாயிருக்கும்? மேஷம் எப்படி இருக்கும்? மேஷம் வந்து ரொம்பவே ஒரு நல்ல காம்பினேஷன். நீங்கள் சொல்கிற சொல்லுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா மேஷ ராசிக்காரங்க இருப்பாங்க. சிம்ம ராசியில் பிறந்த ஒரு ஆண் நீங்கள் மகம் இல்லைன்னா பூரம் ஒரு உத்திரம்னு பிறந்திருக்கீங்கன்னா மேஷத்தை திருமணம் பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்ல, உங்களுக்கு ஓரளவுக்கு மேட்ச் இருக்குது, எனர்ஜி சிங்க் ஆகுது, நீங்கள் சொல்கிற வேலையை அந்த வேகத்துக்கு எடுத்துக்கிறாங்கன்னு அர்த்தம். புரிதல், நம்பிக்கை, உறுதி இது எல்லாமே கிடைக்கும். அப்போது சிம்மம் மேஷம் ஒரு குட் காம்பினேஷன், ஒரு அலைன்ஸ் பார்க்கும் பொழுது இது எலிஜிபிள் கிரிட்டீரியாவில் கொண்டு வரலாமான்னா கண்டிப்பாக பண்ணலாம் அப்படிங்கிற ராசி தான். சிம்மத்தில் வரக்கூடிய பூரமும் மேஷத்தில் வரக்கூடிய அஸ்வினி ரெண்டும் இந்த காம்பினேஷனில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பரணியும் மகமும் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் நட்சத்திரங்களை மாற்றிக்கலாம். ராசிநாதன் ஒரு நல்லாவே ஒத்து போவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிம்மத்துக்கு ரிஷபம் பரவாயில்ல, ஒன்றும் பேடாக இல்லை, சொல் பேச்சு கேட்கக்கூடிய அளவுக்கு ரிஷபத்தை கண்ட்ரோல் பண்ணிடுவீங்கன்னு அர்த்தம். சிம்மராசி வந்து ஒருத்தரை வழி நடத்துறதுக்குமே ஒரு வழிமுறையை சரி பண்ணுறதுக்குமே ரிஷபத்தை யூஸ் பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப மோசமான பொருத்தம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சிம்மமும் ரிஷபமும் பரவாயில்ல, அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற ராசி கிடையாது. ரொம்ப நல்ல ராசின்னு சொல்ல முடியாது. மேஷம் பரவாயில்ல, பெஸ்ட்டு ராசி. ரிஷபம் ஓரளவுக்கு பரவாயில்ல. சிம்மமும் மிதுனம் திருமணம் பண்ணலாமா? இந்த காம்பினேஷன் எப்படி இருக்கும்? இது எப்படி இருக்குன்னா ஒரு ராஜாவுக்கு ஒரு மந்திரி மாதிரி ஆலோசனை சொல்கிறோம் இல்லையா? அந்த காலத்தில் தெனாலிராமன் வந்து எப்படி ராஜாக்கள் கூட இருந்தாரோ அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன். சிம்மம் வந்து ஒரு ராஜானா மிதுனம் வந்து ஒரு தெனாலிராமன் மாதிரி ஒரு ஐடியா, ஃபுல் ஆஃப் நாலேஜ். நிறைய சமயத்தில் இவங்களே புத்தி சொல்கிற மாதிரி இருக்கும், சில சமயத்தில் இவங்க புத்தியை கேட்குற மாதிரியே இருக்கும். என்ன பண்ணுறாங்கன்னே புரியாது, ஆனால் ஒத்து போகும். ஒரு ஓவரால் அட்ஜஸ்ட்மெண்ட்டு ஒத்து போகும். சில சமயத்தில் ரெண்டு பேருமே ரூடாக இருப்பாங்க, சில சமயத்தில் ரெண்டு பேருக்குமே அன்பு இருக்கும், அறிவால் ஒத்து போவாங்க. நிறைய ஐடியாஸ் வந்து ஒத்து போகும். அன்பால் ஒத்து போகிறது வேறு, ஆனால் அறிவால் ஒத்து போகிறது வேறு. உன்னை விட நான் பிரமிப்பாக எவ்வளோ யோசிக்கிறேன் பாரு, அந்த மாதிரி. அதனால் சிம்மம் வந்து மிதுனத்தை திருமணம் பண்ணலாம். சிம்மம் கடகம், கடகத்திலே சொன்ன மாதிரி தான் டிஃப்ரெண்ட் எனர்ஜி. பெரும்பாலும் சூஸ் பண்ண வேண்டாம். சூஸ் பண்ணிட்டா பெருசாக ஏதாவது பேடாக ஒஸ்ட்டாலாம் எதுவுமே கிடையாது. அது இப்போது சொல்லணும் அப்படின்னா, ஒரு கரையோரம் ஒரு இருக்குது, நீர் தேக்கம் இருக்குது, பக்கத்தில் நெருப்பு எங்கேயோ ஒரு பாறையில் எரியுது. இப்போது இந்த நீருக்கும் அந்த நெருப்புக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா? ஒன்று நீர் நெருப்பு மேலே விழுந்தால் நெருப்பு அணைஞ்சிடும், இல்லை நெருப்பு ரொம்ப ஜாலியாக எரிஞ்சுதுன்னா நீரை வந்து வற்ற வச்சிரும். இவ்வளோ தான் point. Different type of energy. அதனால் சிம்மம் கடகத்தை நம்ம வந்து சூப்பர் பண்ணுங்கன்னு சொல்லவே முடியாது. ஏன் இதை நம்ம இங்கே சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ஈர்ப்பு பொருத்தம், ஆண் பெண்ணுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்கணும். இது இப்படி பார்த்தா பிடிக்கணும், பழகுனா பிடிக்கணும், பேசுனா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறவு, வரக்கூடிய வாழ்க்கையினுடைய வளர்ச்சி, இது எல்லாமே ஒருத்தர் சொல்ல இன்னொருத்தர் கேட்க, ஒருத்தருக்கு பார்வையிலே ஒரு ஈர்ப்பு, இதெல்லாம் சிம்மம் கடகத்துக்கு வராது. ரொம்ப நீண்ட வாழ்க்கைக்கு செட் ஆகாது. சிம்மம் கன்னி, கைக்கு அடக்கமான ராசி. சிம்ம ராசியில் பிறந்த நீங்கள் கன்னி ராசிக்காரங்களை திருமணம் பண்ணுறது ஒரு கைக்கு அடக்கமாக லாபம், பரவாயில்ல, எனக்கு ஒரு பெனிஃபிட்டு, எனக்கு ஒரு அடக்கம், நான் சொல்கிறத கேட்குற அளவுக்கு ஒரு நம்பிக்கை அப்படின்றது நீங்கள் எடுத்துக்கலாம். நட்சத்திரங்கள்லேயும் நீங்கள் காம்பினேஷன் பார்த்துக்கணும். பொதுவாக சிம்மம் வந்து கன்னிக்கு திருமணம் பண்ணி வச்சாங்க அப்படின்னா கன்னி வந்து அவங்களுக்கு சேவை பண்ணுற மாதிரியான சூழ்நிலை உருவாகிடும், அந்த அமைப்பு இருக்குது. சிம்மத்துக்கு துலாம் ராசி எப்படி இருக்கும்? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வந்து சிம்மத்துக்கு துலாம் வந்து ஒரு நல்ல ஒற்றுமை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண வாழ்க்கையில் பர்சனல் லைஃபும் நல்லாவே செட் ஆகும். சூரியன் நீச்சமாகிறது துலாமில் தானே. ஸோ ஒரு பர்சனல் அட்ராக்ஷன், ரொம்ப வருஷமாக நான் இவ்வளோ பேரை பார்த்தேன், எனக்கு இந்த ராசியில் பார்த்த பெண்ணை பிடிக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை மாதிரி ஒரு பர்சனல் அட்ராக்ஷன்னு சொல்லலாம். அதனால் ரெக்கமெண்டடாகவே நம்ம எடுத்துக்கலாம். சிம்மம் வந்து விருச்சகத்தோட பெருசாக மேட்ச் ஆகாதுங்க. விருச்சகம் பேச்சையுமே கேட்கவே கேட்காது. சிம்மம் சொல்கிறதையே சொல்லிக்கிட்டே இருக்கும். திருமணம் பண்ணிங்கன்னா என்ன நடக்கும்? அது பாட்டில் கத்திக்கிட்டே இருக்கும், இது பாட்டில் காதில் வாங்காமல் போய்கிட்டே இருக்கும், அதை மாதிரி இருக்கும். அப்போது சிம்மம் விருச்சகத்தை நீங்கள் திருமணத்துக்காக காம்பினேஷன் எடுத்தீங்கன்னா பெருசாக ஒத்து போகாது, ஆண் பெண் யாராக இருந்தாலுமே. ஒரு திருமண பொருத்தத்துக்கு நீங்கள் ஒரு ப்ரப்போசல் பார்க்கும் பொழுதே சிம்ம ராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா விருச்சகத்தை வந்து அப்படியே ஓர வச்சிடலாம். ஓகே, நாங்கள் லவ் பண்ணியாச்சு, விருச்சக ராசி அனுச நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் சொன்னாங்க, நான் சிம்ம ராசி எனக்கு மக நட்சத்திரம், திருமணம் பண்ண போகிறோம், நாங்கள் லவ் பண்ணிட்டோம், பெரியவங்களாம் ஓகே சொல்லிட்டாங்க, அப்படி திருமணம் பண்ணால் என்ன நடக்கும்? அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான். நீங்கள் நிறைய கண்டிஷன் ஒத்து போகாமல் இருக்கும் பொழுது அட்ஜஸ்ட் பண்ணி போனுங்கன்னா பரவாயில்ல. ரொம்ப ஒஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, பெருசாக ஒரு ஈர்ப்பு இல்லை. சிம்மம் தனுசு, தனுசு ராசியே ஒரு நிறைய ராசி. ஆனால் சிம்மம் வந்து தனுசுக்கு ஒத்து போயிடும். தனுசு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த சுக்ரீரியர் தாட் சொல்லுவாங்களா, ரொம்பவே பிடிக்கும். காம்ப்ளெக்ஸு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். நான் பெரிய ஆள், எனக்கு எல்லாமே தெரியும், நான் பலசாலி, நான் புத்திசாலி, நான் பணக்காரன், நல்ல பொசிஷனில் இருக்கேன், நான் தான் தலைவராக இருக்கணும், அந்த மாதிரி நபரை தான் தனுசுக்கு பிடிக்கும். ஸோ சிம்மம் தனுசு ஒத்து போகும்.
எப்பயுமே ஒரு படி எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் போனால் எல்லாரை விட நாங்கள் பெருசாக இருக்கோம், ஒரு பெரிய லெவலில் இருக்கோம் அப்படிங்கிற தாட்ஸு எப்போ வந்து சிம்மமும் தனுசும் மேட்ச் ஆகுதோ அது அப்போ வந்துடும். ஓரளவுக்கு நம்ம பாசிட்டிவாகவே சொல்லலாங்க. சிம்மத்துக்கு மகர ராசி எப்படி இருக்கும்? ஒத்தே போகாது. சஷ்டாங்க ராசிங்க. கல்யாணமே பண்ணக்கூடாது, பண்ணால் நல்லாவும் இருக்காது. நிச்சயமாக இது வந்து எவ்வளோ சீக்கிரம் உடையும் சொல்ல முடியாது, அந்த மாதிரி உடஞ்சிரும். ஸோ ரொம்ப யங்காக இருக்கவங்க திருமணம் லவ் பண்ணுறீங்க அப்படின்னா கேர் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதுவும் இப்போ மகரத்துக்கு வந்து நேரம் சரியில்லாமல் இருக்குது. சிம்மம் கும்பம் இது எப்படி இருக்கும் அப்படின்னா, நிறைய வந்து நம்ம சம்பாதிக்கிறோம், நிறைய படிச்சிருக்கோம். சிம்மம் வந்து நான் நிறைய சம்பாதிக்கிறேன், கும்பம் வந்து நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், உன்னை விட எனக்கு டேலண்ட் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி நான் வந்து டேபிள் மேலே வந்து ஒரு 5000 நான் தரேன்னா நான் 10,000 தரேன், நான் 5,000 தரேன், அந்த மாதிரி அதிகப்படுத்திக்கிட்டே போகும். இது எப்படி இருக்குன்னா வாழ்க்கையே வந்து ஒரு போட்டியாக இருக்கும். நான் இதை விட பெட்டர், என் ஃபேமிலி இதை விட பெட்டர், உன் ஃபேமிலி அதை விட பெட்டர், இது மாதிரி வந்து ரெண்டு பேருக்குமே ஒரு போட்டி இருந்துக்கிட்டே இருக்கும் வாழ்க்கை ஃபுல்லாக. இங்கே அன்பு வளருமா, ஒரு அரவணைப்பு வளருமா, ஒரு நட்பு வளருமான்னு கேட்டால் பலம் இருக்கிற வரைக்கும் நல்லா டெவலப்டாக தெரியும், அதுக்கப்புறம் அது உடைய ஆரம்பிச்சிரும். ஸோ சிம்மம் வந்து கும்பத்தோடு நம்ம பெருசாக ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல, வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லணும். சிம்மத்துக்கு கடைசி ராசியான மீனம், மீன ராசி சஷ்டாங்க ராசியில் திருமணம் பண்ணாமல் இருக்கிறது, அது நீர் ராசி, அதுலேயும் அதை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. மீனம் வந்து வளைஞ்சு நெளிஞ்சு அந்த கழுவுற மீனில் நழுவுற மீனுன்னு சொல்லுவாங்க, அது அப்படி தான் இருக்காங்க. சில சமயத்தில் அவங்க எப்படி நழுவுவாங்கன்னே தெரியாது, சில விஷயத்தில் பின்வாங்கிடுவாங்க, அப்படி இல்லைன்னா குணங்களையோ முடிவுகளோ மாற்றிடுவாங்க. அந்த இடத்துல சிம்மராசிக்காரங்களுக்கு அது பிடிக்காது. நல்லதோ கெட்டதோ, அடியோ உதையோ, இல்லை வெற்றியோ தோல்வியோ, நின்னா நின்னபடி நிற்கணும். சிம்மத்துக்கு அது மாதிரி ஒரு குணம் இருக்குது. மீனம் அப்படி கிடையாது, சூழ்நிலை கருதி மாற்றிக்கலாம், இயல்பை மாற்றும், அது ஒத்து போகாது. அதனால் அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஓவராலாக சிம்மத்துக்கு மீனம், கும்பம், அடுத்து வரக்கூடிய மகரம், விருச்சகம் இதெல்லாம் வந்து பெருசாக ஒத்து போகிறதே கிடையாதுங்க. மற்ற ராசிகள்லாம் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, எடுத்துக்கலாம். ஸோ சிம்ம ராசிக்காரங்க மகம் நட்சத்திரமாக இருக்குது, நமக்கு நட்சத்திர தோஷம் கிடையாதுன்னு சொல்லிட்டு எந்த நட்சத்திரத்தை வேணால் திருமணம் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கவே வேண்டாம். பூரம் நட்சத்திரமாக இருக்குது, அதே மாதிரி உங்களுக்கு அனுச நட்சத்திரம், நட்சத்திரம் தோஷம் இல்லாத நட்சத்திரம், அதை நம்ம கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிற்க வேண்டாம். அது வந்து தொட ரஜு மேட்சிங் இருக்காது. ஸோ ரஜு மேட்சிங் இதில் நட்சத்திர பொருத்தம் எல்லாம் பார்த்து திருமணம் பண்ணுங்கள். பொதுவாகவே மொத்தம் 12 ராசியில் சிம்மம் அப்படிங்கிற ராசி வரக்கூடிய பார்ட்னர்கிட்ட நிறைய எக்ஸப்டேஷன் உடைய ராசி. ஸோ வரக்கூடிய வாழ்க்கை துணைக்கு அன்பு கொடுக்கும், அரவணைக்கும், தாங்கி பிடிக்கும், காப்பாற்றும். இதெல்லாம் வந்து பர்சன்டேஜ் கம்மியாக தான் இருக்குது. எக்ஸப்டேஷன் அதிகமாக இருக்கும். என் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஈக்குவல் குவாலிட்டியாக இருக்கணும், என்னோடய யோசனைக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் ஈக்குவலாக இருக்கணும், என்னோடய அறிவுக்கு சமமாக அவங்களும் இருக்கணும், நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிற தன்மையில் இருக்கணும், எனக்கு அடிபணிஞ்சு இருக்கணும், எனக்கு வணங்கி இருக்கணும், என்னை வந்து இது மாதிரி எதிர்பார்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னை உயர்த்தி பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுற மாதிரி பார்ட்னர் இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த பதிவு simmarasi அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. simmarasi அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் மேலும் செல்வ செழிப்போடும் சீரும் சிறப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.